ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி, பாஸ்கா காலம் முதல் வாரம், வெள்ளிக்கிழமை. முதல் வாசகம்.
திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறைவசனங்கள் 1 முதல் 12 வரை. அந்நாள்களில் பேதுருவும் யோவானும் மக்களோடு பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது குருக்களும் சதுசேயர்களும் கோவில் காவல் தலைவரும் அங்கு வந்தார்கள். அவர்கள் மக்களுக்கு கற்பிப்பதையும் இறந்தோர் இயேசுவின் மூலம் உயிர்த்தெழுவர் என்று அறிவித்ததையும் கண்டு எரிச்சலடைந்து அவர்களை கைது செய்தார்கள். ஏற்கனவே மாலையாகி விட்டதால் மறுநாள் வரை காவலில் வைத்தார்கள். அவர்களுடைய வார்த்தைகளை கேட்ட பலரும் நம்பிக்கை கொண்டனர். இவ்வாறு நம்பிக்கை கொண்ட ஆண்களது எண்ணிக்கை ஏறக்குறைய 5000. மறுநாள் தலைவர்களும் மூப்பர்களும் மறைநூல் அறிஞர்களும் எருசலேமில் ஒன்று கூடினார்கள். அவர்களுடன் தலைமை குருவான அன்னாவும் கயபா, யோவான், அலெக்சாந்தர் ஆகியோரும் தலைமை குருவின் குடும்பத்தைச் சேர்ந்த அனைவரும் கூடியிருந்தார்கள். அவர்கள் திருத்தூதர்களை நடுவில் நிறுத்தி, நீங்கள் எந்த வல்லமையால் அல்லது எந்த பெயரால் இதை செய்தீர்கள் என்று வினவினார்கள். அப்பொழுது பேதுரு தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு அவர்களுக்கு மறுமொழியாக கூறியது: மக்கள் தலைவர்களே, மூப்பர்களே, உடல் நலமற்றிருந்த இவருக்கு நாங்கள் செய்த நற்செயல் எப்படி நிகழ்ந்தது என்பதை குறித்து நாங்கள் இன்று விசாரணை செய்யப்படுகிறோம். நாசரேத்து இயேசுவின் பெயரால் இவர் நலமடைந்து நம்முடன் நிற்கிறார். இது உங்கள் எல்லாருக்கும் இஸ்ரேல் மக்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கட்டும். நீங்கள் இயேசுவை சிலுவையில் அறைந்தீர்கள். ஆனால் கடவுள் இறந்த அவரை உயிருடன் எழுப்பினார். இந்த இயேசுவே கட்டுகிறவர்களாகிய உங்களால் இகழ்ந்து தள்ளப்பட்ட கல், ஆனாலும் முதன்மையான மூலைக்கல்லாக விளங்குகிறார். இவராலேயே அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை. ஏனென்றால் நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழ் மனிதரிடையே இவரது பெயரன்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். இயேசு சீடர்கள் அருகில் வந்து அப்பத்தை எடுத்து அவர்களிடம் கொடுத்தார். மீனையும் அவ்வாறே கொடுத்தார். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 21, வசனங்கள் 1-14 வரை.
அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு திபேரிய கடல் அருகே மீண்டும் தோன்றினார். அவர் தோன்றியது இவ்வாறு: சீமோன் பேதுரு, திதிம் எனப்படும் தோமா, கலிலேயாவில் உள்ள கானாவைச் சேர்ந்த நந்தனியேல், செபதேயுவின் மக்கள் ஆகியோரோடு இயேசுவின் சீடர்களுள் வேறு இருவரும் கூடியிருந்தனர். அப்போது சீமோன் பேதுரு அவர்களிடம், நான் மீன்பிடிக்கப் போகிறேன் என்றார். அவர்கள், நாங்களும் உம்மோடு வருகிறோம் என்று போய் படகில் ஏறினார்கள். அன்று இரவு அவர்களுக்கு மீன் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஏற்கனவே விடியற்காலை ஆகியிருந்தது. இயேசு கரையில் நின்றார். ஆனால் அவர் இயேசு என்று சீடர்கள் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவர்களிடம், பிள்ளைகளே, மீன் ஒன்றும் படவில்லையா என்று கேட்டார். அதற்கு அவர்கள் இல்லை என்றார்கள். அவர் படகின் வலப்பக்கத்தில் வலையை வீசுங்கள், மீன் கிடைக்கும் என்று அவர்களிடம் கூறினார். அவர்களும் அவ்வாறே வீசினார்கள். மீன்கள் மிகுதியாய் அகப்பட்டதால் அவர்களால் வலையை இழுக்க முடியவில்லை. இயேசுவின் அன்பு சீடர் அதை கண்டு பேதுருவிடம், அங்கு நிற்பவர் ஆண்டவர்தாம் என்றார். அதை கேட்டவுடன் தம் ஆடையை களைந்திருந்த சீமோன் பேதுரு ஆடையை இடுப்பில் கட்டிக்கொண்டு கடலில் குதித்தார். மற்ற சீடர்கள் மீன்களுடன் வலையை இழுத்து கொண்டு படகிலேயே வந்தார்கள். அவர்கள் கரையிலிருந்து வெகு தொலைவில் இல்லை, ஏறக்குறைய 100 மீட்டர் தொலையில் தான் இருந்தார்கள். படகை விட்டு இறங்கியவுடன் கரியினால் தீ மூட்டியிருப்பதையும் அதன் மீது மீன் வைத்திருப்பதையும் அவர்கள் கண்டார்கள். அங்கு அப்பமும் இருந்தது. இயேசு அவர்களிடம், நீங்கள் இப்போது பிடித்தவற்றில் சில மீன்களை கொண்டு வாருங்கள் என்றார். சீமோன் பேதுரு படகில் ஏறி வலையை கரைக்கு இழுத்தார். வலை நிறைய பெரிய மீன்கள் இருந்தன. அவற்றின் எண்ணிக்கை 153. இத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை. இயேசு அவர்களிடம், உணவருந்த வாருங்கள் என்றார். சீடர்களுள் எவரும் நீர் யார் என்று இயேசுவிடம் கேட்க துணியவில்லை. ஏனெனில் அவர் ஆண்டவர்தாம் என்று அவர்கள் அறிந்து கொண்டார்கள். இயேசு அவர் அருகில் வந்து அப்பத்தை எடுத்து அவர்களிடம் கொடுத்தார். மீனையும் அவ்வாறே கொடுத்தார். இவ்வாறு இயேசு இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட பின்பு தம் சீடருக்கு இப்போது மூன்றாம் முறையாக தோன்றினார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியில் வரும் நிகழ்வும் லூக்கா நற்செய்தி பிரிவு 5 இறைவசனங்கள் 5 முதல் 11 வரை உள்ள வசனங்களில் வரும் முதல் சீடர் அழைப்பும் ஒன்று போல காணப்படுகின்றன. இரண்டு நிகழ்வுகளிலும் பேதுருவும் அவரது சகாக்களும் மீன்பிடிக்கச் செல்கின்றனர். இரவு முழுவதும் முயற்சி செய்தும் மீன்பாடு அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இயேசுவின் சொற்படி வலை வீசிய பின் மிகுதியான மீன்பாடு கிடைக்கிறது போன்ற ஒற்றுமைகளை நாம் பார்க்கின்றோம். எனினும் இவ்விரு நிகழ்வுகளுக்கிடையேயான ஒரு முக்கியமான வித்தியாசம் உண்டு. இந்நிகழ்வு இயேசுவின் பணிவாழ்வின் தொடக்கத்தில் நிகழ்ந்ததாக லூக்காவும், இயேசுவின் உயிர்ப்பிற்கு பின்பு நிகழ்ந்ததாக யோவானும் எழுதுகின்றனர். இது இறைமகன் இயேசு நமக்கு விடுக்கும் அழைப்பின் இரு நிலைகளை சுட்டிக்காட்டுவதாக நாம் புரிந்து கொள்ளலாம். இயேசு மீன் பிடிக்கின்றவர்களாக இருந்த சாதாரண நபர்களை மனிதர்களை பிடிக்கின்றவர்களாக அழைத்தார். லூக்கா 5:10. இந்த அழைப்பிற்கு அவர்களும் ஆம் என்று பதில் தந்தனர். அழைப்பிற்கு ஆம் என்று பதில் தந்தவர்களை தம்மோடு தங்க வைத்தார். தன் அதிகாரத்தையும் ஆற்றலையும் அவர்களோடு பகிர்ந்து கொண்டார். தனது பணியை செய்வதற்கான வாய்ப்பை நல்கினார். சுருக்கமாக சொல்ல வேண்டுமெனில், தனது நீட்சிகளாக அவர்களை கருதினார். எனினும் அழைப்பு வாழ்வில் சீடர்கள் நிலைத்து நின்றார்களா என்கிற கேள்வி எழுப்புகிற பொழுது இல்லை என்கின்ற பதிலே வருகிறது. இயேசுவின் வித்தியாசமான வாழ்விற்கு ஆம் என்று சொன்னவர்கள் பதவிக்காக அலைமோதினர். யார் பெரியவர் என்று சண்டையிட்டனர். பயத்தின் பிடியில் சிக்கி தவித்தனர். இயேசுவுக்கு துன்பம் என்றவுடன் ஓடி ஒளிந்து கொண்டனர். எல்லாவற்றிற்கு மேலாக இயேசுவின் இறப்பிற்கு பின்பு மனிதர்களை பிடிப்பதற்கான தங்களது அழைப்பை முழுவதுமாக மறந்துவிட்டு மறுபடியும் மீன்பிடிக்க தயாராகிவிட்டனர். சீமோன் பேதுரு அவர்களிடம், நான் மீன்பிடிக்கப் போகிறேன் என்றார். அவர்கள் நாங்களும் உம்மோடு வருகிறோம் என்று போய் படகில் ஏறினார்கள் என்று யோவான் எழுதுகின்றார். இயேசுவின் இறப்பிற்கு முன்பு அவரை தெரியாது என்று மறுதளித்த பேதுரு அவரது இறப்பிற்கு பின்பு அவரது பணியை முற்றிலுமாக மறந்துவிட்டார். அன்பிற்குரியவர்களே, தங்களது அழைப்பிலிருந்து தவறியவர்களை இயேசு அப்படியே விட்டுவிடுவதில்லை. அவர்கள் தங்களது அழைப்பை புதுப்பித்துக் கொள்ள மற்றொரு வாய்ப்பை தருகின்றார். இதுவே இன்றைய நற்செய்தி. கொடுக்கப்பட்ட அழைப்பில் தவறினாலும் அவ்வழைப்பை மீண்டும் புதுப்பித்துக் கொள்வதே அழைப்பின் இரண்டாவது நிலை. இன்றைய நற்செய்தியில் இயேசு கரையில் நின்றார். ஆனால் அவர் இயேசு என்று சீடர்கள் அறிந்து கொள்ளவில்லை என்று எழுதுகின்ற யோவான் சில வசனங்கள் கழித்து சீடர்களுள் எவரும் நீர் யார் என்று இயேசுவிடம் கேட்க துணியவில்லை, ஏனெனில் அவர் ஆண்டவர்தாம் என்று அவர்கள் அறிந்து கொண்டார்கள் என்று எழுதுகிறார். சீடர்களது ஒட்டுமொத்த வாழ்வை இவ்விரு வசனங்கள் சுட்டிக்காட்டுவதாக நாம் புரிந்து கொள்ள முடியும். தங்களது அழைப்பு வாழ்வின் முன்பகுதியில் சீடர்கள் இயேசுவை அறிந்து கொள்ளவில்லை. இதன் காரணமாக தடுமாறினர். ஆனால் பின்பகுதியிலோ, அதாவது இயேசுவின் உயிர்ப்பிற்கு பின்பு அவரை முழுமையாக அறிந்து கொண்டனர். எனவே அவருக்கு பிரமாணிக்கமுள்ள உண்மை சீடராக விளங்கினர். அவருக்காக உயிரை தருகின்ற அளவிற்கு உள்ள உறுதி உடையவர்களாக மாறினர்.
பிரியமானவர்களே, திருமுழுக்கில் நாமும் கடவுளுக்கு ஆம் என்ற பதிலைத்தான் தந்தோம். தீயோனையும் எதிர்மறை தன்மைகளையும் விட்டுவிட்டு கடவுளை மட்டுமே பற்றிக் கொள்வதாக வாக்கு கொடுத்தோம். எனினும் நாம் நமது வாக்குறுதியில் நிலைத்து நிற்கவில்லை என்பது நன்றாகவே நமக்கு தெரியும். மேடை ஒன்றில் உணர்ச்சி பொங்க ஒரு பேச்சாளர் கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்று முழங்கினார். நிகழ்வின் இறுதியில் தனக்கு வேண்டிய பணத்தை கராராக பேசி வாங்கிச் சென்றாராம். நம்மில் பலரது வாழ்வு இதையொத்ததாகவே இருக்கிறது. கடவுளுக்கு கொடுத்த நம் வாக்கிற்கும் நம் வாழ்விற்கும் இடையே நிறைய இடைவெளிகள் உண்டு. எனினும் நம் அழைப்பை மீண்டும் மீண்டும் புதுப்பித்துக் கொள்வதற்கான வாய்ப்பு நமக்கு முன்னே எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கின்றது. மன்றாடுவோமாக. இறைவா, எங்களது கிறிஸ்தவ அழைப்பின் மேன்மையை உணராமல் நாங்கள் அவ்வப்பொழுது தடுமாறி தடம் மாறுகின்ற பொழுது உம் அன்பு பெருக்கால் எம்மை அரவணைத்து உம் அழைப்பில் எம்மை நிலை பெறச் செய்வீராக. ஆமேன்.
எல்லா மனிதரும் மீட்பு பெறணும் இயேசு விரும்புகிறார். எல்லா மனிதரும் உண்மையை அறிந்திட இயேசு விரும்புகிறார்.
எல்லா மனிதரும் மீட்பு பெறணும் இயேசு விரும்புகிறார். எல்லா மனிதரும் உண்மையை அறிந்திட இயேசு விரும்புகிறார். எல்லாரையும் மீட்கும் பொருளாய் ஈடாக தந்தார். எல்லாரையும் மீட்கும் பொருளாய் ஈடாக தந்தார்.
எல்லாருமே இயேசு வழியிலே வாழ்ந்து வளர்வோமா. எல்லா மனிதரும் மீட்பு பெறணும் இயேசு விரும்புகிறார்.
எல்லா மனிதரும் உண்மையை அறிந்திட இயேசு விரும்புகிறார். இயேசுவன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லையே. இயேசுவன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லையே.
நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழோ எதுவும் இல்லையே. நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழோ எதுவும் இல்லையே. இயேசு நாமமின்றி வேறொரு நாமமில்லை.
வேறொரு இயேசு நாமமின்றி வேறொரு நாமமில்லை.
எல்லா மனிதரும் மீட்பு பெறணும் இயேசு விரும்புகிறார்.
எல்லா மனிதரும் உண்மையை அறிந்திட இயேசு விரும்புகிறார். உலகிற்கு தண்டனை தீர்ப்பளிக்க கடவுள் விரும்பவில்லை. உலகிற்கு தண்டனை தீர்ப்பளிக்க கடவுள் விரும்பவில்லை.
தம் மகனின் வழியாக உலகை மீட்க புவியில் இயேசு வந்தார். தம் மகனின் வழியாக உலகை மீட்க புவியில் இயேசு வந்தார்.
தீயவன் சாவது விருப்பமல்ல, மனம் திரும்பி வாழ்வது விருப்பமே.
தீயவன் சாவது விருப்பமல்ல, மனம் திரும்பி வாழ்வது விருப்பமே.
தீயவன் சாவது விருப்பமல்ல, மனம் திரும்பி வாழ்வது விருப்பமே.
எல்லா மனிதரும் மீட்பு பெறணும் இயேசு விரும்புகிறார்.
எல்லா மனிதரும் உண்மையை அறிந்திட இயேசு விரும்புகிறார். கதவண்டை நின்று தட்டுகிறேன், கதவை திறப்பாயோ. கதவண்டை நின்று தட்டுகிறேன், கதவை திறப்பாயோ.
விரைவாய் வந்து கதவை திறந்து பகிர்ந்து கொடுப்பாயோ. விரைவாய் வந்து கதவை திறந்து பகிர்ந்து கொடுப்பாயோ. இன்று இந்த வீட்டிலே மீட்பு உண்டாயிற்று. இன்று என்னோடு நீ இருப்பாய் பேரின்ப வீட்டினிலே. எல்லா மனிதரும் மீட்பு பெறணும் இயேசு விரும்புகிறார்.
எல்லா மனிதரும் உண்மையை அறிந்திட இயேசு விரும்புகிறார். எல்லாரையும் மீட்கும் பொருளாய் ஈடாக தந்தார். எல்லாரையும் மீட்கும் பொருளாய் ஈடாக தந்தார்.
எல்லாருமே இயேசு வழியிலே வாழ்ந்து வளர்வோமா. எல்லா மனிதரும் மீட்பு பெறணும் இயேசு விரும்புகிறார். எல்லா மனிதரும் உண்மையை அறிந்திட இயேசு விரும்புகிறார்.